இந்த நெசவாளர் பார்த்திங்கன்னா ஒரு காலத்தில் கைத்தறி இன்றைக்கி கொஞ்சம் படல் அப்டேட் ஆகிருக்கிறோம் அதுக்கு மேலே ஒரு பதினஞ்சா இருபது ஆண்டுகளாக நாங்கள் எதுவும் இன்னும் போகலை அவள் கஷ்டப்பட்டு அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு நாளைக்கு ரெண்டு அல்லது மூன்று சிலை நெய்ய முடியும் அதுக்கு வாங்கக்கூடிய ஊதியம் பார்த்திங்கன்னா ஒரு சேலைக்கு நூற்றி மூணு ரூபாய் மூணு சேலைக்கு முந்நூறுபா சம்பாதிக்க முடியுது ஒரு நாளைக்கு கடல் தறி போட்டிருக்கோங்க அதில் கைத்தறி அந்த ஃபஸ்ட்டு ஆர் பார்த்தீங்களா அவர் ரெண்டு சிலை நெய்ய முடியும் அப்போ ஒரு நாள் வருமானம் நீங்களே பார்த்துக்கோங்க இரநூறுரூபா இதில் மற்ற மெயின்டெனன்ஸ் சார்ஜெலாம் போச்சுன்னா அவன் கிடைக்கும் நூறுரூவா வச்சு இன்னைக்கு வாங்கிட்டு இருக்கேன் ஒரு நெசவாளி தாய்மார்களே என் உயிரினும் மேலான நெசவாள பெருங்குடி மக்களே இன்றைய தினம் நம்முடைய ஆகஸ்ட் ஏழாம் தேதி தேசிய கைத்தறி தினம் இந்த விழாவிற்கு வருகை புரிந்துருக்கக்கூடிய வருங்கால முதல்வர் நம்முடைய செந்தமில் சீமானவர்களே மூதர்கள் மறுகவன வரவேற்கின்றோம் நெசவாளர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நெசவாளர் என்பது இந்தியாவில் வந்து ரெண்டு இரு கண்கள் ஒன்று விவசாயம் இன்னொன்று நெசவு இதெல்லாம் இன்றைக்கி இந்தியாவில் பொருளாதாரமே கிடையாது ஆனால் இப்போ பகுதி காலமாக நெசவாளர் வேலையானது மிக குறைஞ்சிட்டே வந்துட்டு இருக்குது இந்த நம்மளோட தன் தமிழகத்தில் காரணம் எந்த ஒரு அப்டேட்டுமே கிடையாது அன்னைக்கு எப்படி அவன் கைத்தறி நெஞ்சானோ நம்முடைய சாட்டை துறைமுகன் சூப்பராக சொன்னீங்க ஒவ்வொரு மிதியை பற்றி சொன்னீங்க எப்படி தான் உங்களுக்கு எங்களுக்கு தெரியல அதை நாம் தமிழர் உண்மைக்கே ஏன்னா எல்லாரோட மக்கள் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துட்டு இருக்கிறீங்க நான் போன தான் உங்கள் மீட்டிங்கே ஃபஸ்ட்டு கலந்துக்கிட்டோம் தேனி மாவட்டத்தில் நம்முடைய பட்டியலின வெளியீட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரம் பேர் கொண்ட மிகப்பெரிய கூட்டம் அது நான் என்னன்னு அன்னைக்கு சத்தியமாக ஏன்னா இவ்வளோ பெரிய கூட்டங்கிறது எந்த ஒரு இன்னைக்கு அரசியல் கட்சியில் கூட்டவே முடியாது காரணம் உணர்ச்சியோட மக்கள் வந்தாங்க ரெண்டாவது அவங்களோட டிசிப்ளின்ஸ் கூட்டம் முடிஞ்சோன்னு எல்லா இருக்கைகளையும் எடுத்து வைக்கிறது இன்றைக்கி நாங்கள் அஞ்சு மணிக்கு வர்றப்ப நம்ம நாம தொண்டரலை அவ்வளோ ஒருங்கிணைத்து வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க ரொம்ப சந்தோஷம் ஸோ நான் சொல்ல வரேன்னா பிற்காலத்தில் இங்கே நடக்கூடிய எல்லா தொழிலுக்கும் பாதுகாவலர் கண்டிப்பாக நாம் தான் கட்சியாகத்தான் நான் சத்தியமாக சொல்லிக்கிறேன் இந்த நெசவாளர் பார்த்திங்கன்னா ஒரு காலத்தில் கைத்தறி இன்றைக்கி கொஞ்சம் படல் தெறிக்க அப்டேட் ஆகிருக்கிறோம் அதுக்கு மேலே ஒரு பதினஞ்சா இருபது ஆண்டுகளாக நாங்கள் இது மின்னு போகல அவள் கஷ்டப்பட்டு அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு நாளைக்கு ரெண்டு அல்லது மூன்று செலை நெய்ய முடியும் அதுக்கு வாங்கக்கூடிய ஊதியம் பார்த்தீங்கன்னா ஒரு சேலைக்கு நூற்றி மூணு ரூபாய் மூணு சேலைக்கு முந்நூறுரூபா சம்பாதிக்க முடியுது ஒரு நாளைக்கு படல் தறி போட்டிருக்கவங்க அதில் கைத்தறி அந்த ஃபஸ்ட்டு பார்த்தீங்களா அவர் ரெண்டு செலை நெய்ய முடியும் அப்போ ஒரு நாள் வருமா நீங்களே பார்த்துக்கோங்க இரநூறுபா இதில் மற்ற மெயின்டெனன்ஸ் சார்ஜெலாம் போச்சுன்னா அவன் கிடைக்க நூறுரூபா வச்சு அன்னைக்கு இருக்க அந்த ஒரு நெசவாளி ஆனால் இதை எடுத்து சொல்கிறதுக்கு யாருமே இல்லை நாங்கள் நெசவாளரை முன்னெடுத்துக்கோ சார்பா எல்லா அரசியல் கட்சி கோரிக்கையெல்லாம் நாங்கள் சொல்லி பார்த்துட்டோம் உன்னைக்கு நான் தலைவனுங்கிறேன் நான் நாம் கட்சிக்கு போன மாதம் எங்கள் தலைவர் கணேசன் அவர்கள் சென்னைக்கு போய் நம்ம அண்ணன் சீமானை பார்த்துருக்குறாங்க நம்ம தொழிற்சங்க பேரவை தலைவர் சொன்ன மாதிரி ஒரு தலைவருங்கிற பண்பு கூட இல்லாமல் சொந்த உறுப்பினர் நான் சந்தோஷப்படுவேன் ஏன்னா ஒரு ஜாதி மதம் இல்லாத ஒரு பேரவையை நாம இருந்து கொண்டிருக்கிறது எல்லாம் தமிழன் என்ற ஒரு இனத்துக்காக பாடுபட்டுக்கூடிய அண்ணன் சீமானை எங்கள் தலைவர் சந்தித்தார் இந்த மாதிரி நாங்கள் நெசவாளத்தின கைத்திருந்த கொண்டாடுறோம் எங்கள் ஏரியாவில் நீங்கள் கொஞ்சம் சீஃப் கெஸ்டாக வரணும் அப்படின்னாரு இப்போ அவர் சொன்ன ஒரே வார்த்தை தான் அதை நாங்கள் பார்த்துக்குறோம் ஏன்னா நீங்களே ஏற்கனவே வாழ்வாதாரத்தில் ரொம்ப கம்மியாக இருக்கிறீங்க நாங்கள் செலவு பண்ணி கூட்டம் நடத்தி இந்த கூட்டம் நடந்துகிட்ருக்குது இது போன மாதம் நாங்கள் சொல்லிவிட்டு வந்த உடனே திறந்த மிகப்பெரிய கூட்டம் இது வந்து ஸோ எங்களோட கோரிக்கைகள்லாம் அண்ணன் சீமாட்டை நாங்கள் நீ கொடுக்க போகிறோம் ஸோ கண்டிப்பான முறை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்கள் ஆட்சி தான் ஒரு நான் நம்புகிறேன் நம்ம நம்புக்க நம்பிட்டோம் ஸோ அதில் வரக்கூடிய எங்கள் கோரிக்கை எல்லாத்தையும் நீங்கள் கண்டிப்பாக நிறைவேற்றி வைக்கணும் இந்த நெசவாளர் ஆண்டாள் கோவில் உங்களுக்கு தெரியும் அந்த கோவிலில் கருக்கூர்னு ஒரு சேலை ஒரு இருக்குது அந்த சேலை நெஞ்சு இன்றைக்கி நெசவாளர் மிக பெருமைப்படக்கூடிய ஒரு ஸ்தலம் அந்த ஆண்டாள் இது இதுபோக திருவாங்கூர் மன்னர் இந்த நெசவாளர் வந்து எப்படின்னா பாண்டியம் ஆண்டு காலத்தில் இருந்துட்டு இருக்கிறோம் முந்நூறு ஆண்டுகளுக்கு மேலேயே எங்கெல்லாம் கோவில்கள் இருக்கோ அந்த கோவில் பகுதிகளில் அந்தந்த சுவாமிகளுக்கு துணிகள் நெஞ்சு கொடுக்க நெசவா இருந்தாங்க இன்றைக்கி அப்படியே கால்நடை மாதிரி கைத்தறி இலவச நெஞ்சிட்டு நெஞ்சிட்டுருக்குறோம் ஆனால் சில பகுதிகளை முன்னேறிட்டுருக்கிறோம் இன்றைக்கி அறுப்பு கோட்டையில நல்லா இருக்கிறாங்க ஏன்னா நீங்கள் உடுத்துருக்கிற சேலை சகோதரி சொன்னாங்க அதெல்லாம் அந்த சேலை நீங்கள் கெட்டணும் லேடிஸ் ஏன்னா அவர் சொன்ன மாதிரி சாட்டி அன்ன சொன்ன மாதிரி இன்றைக்கெல்லாம் அப்டேட் ஆகிட்டு இருக்கீங்க ஆனால் நெசவாளர் நெய்யிற சேலை யாருமே உடுத்துறதே கிடையாது ஆனால் அரசாங்க மகளிர் மகளிரெல்லாம் இன்னைக்கு உடுத்துறாங்க ஏன்னா உண்மைக்கே காட்டன் சரி உடுத்துனீங்கன்னா பொதுவாகவே நம்ம போட்டுக்கிற சட்டை வந்து நீங்கள் நயலான போடுறதை காட்டிலும் ப்யூர் காட்டன் பண்ணிங்கன்னா ஆம்பியன் டேர் உடம்புல உங்களுக்கு உள்ளே போகும் நீங்கள் வெயில் காலத்தில் வெளியே உள்ள காற்று அந்த காட்டனில் போயிட்டு குளிர்ச்சியாக உடம்பு அடையும் குளிர் காலத்தில் குளிர்ச்சியான காற்று உள்ளே போய் வெதுப்பு கொடுக்கும் இது அந்த காட்டனோட ஒரு மகிமை ஸோ கண்டிப்பாக காட்டன் சிலைக்கெல்லாம் ஆதரவு கொடுங்க எங்களோடய கோரிக்கையெல்லாம் அண்ணன் இப்போ கொடுக்க போகிறோம் நம்ம முறையில் நிறைவேற்றுவாங்க வணக்கம் தேங்க்யூ